ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆண்மகனை பற்றி. ஆண்மகன் என்பவர் யார்? ஆண்மகன் செய்யக்கூடிய செயல்கள் என்னென்ன? ஆண்மகன் செய்யக்கூடிய தியாகங்கள் என்னென்ன? எப்படி எல்லாரும் பெண்களை நினைப்பாங்க, ஐயோ நான் பொண்ணா பிறந்துட்டேனே, பையனா பிறந்திருக்க கூடாதாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. என்னோட அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்ட கருத்துக்களை உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஆண்மகன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அவர் என்னென்ன தியாகங்கள்லாம் செய்யறாரு, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதை பத்தின வீடியோ தான். எல்லாரும் ஈஸியா சொல்லிடுறாங்க, ஐயோ பையனா பிறந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனா பையனா பிறந்துட்டா எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கணும், எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கும் இது கண்டிப்பா உதவும். நீங்களும் இந்த மாதிரி கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு ஆண்மகனை பத்தி பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ ஆண்மகன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்னென்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு ஆண்மகன், அதாவது பெண்கள் ஈஸியா சொல்லிடுவாங்க, ஐயோ பேச்சு வாக்குல அப்படியே பேசுவாங்க, பேசியிருக்கல சடனா ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. வீட்டுக்காரரையோ அவங்க சம்பந்தப்பட்ட யாரோ உறவுகளையோ வார்த்தைகளால கடுமையா பேசிடுவாங்க. அப்புறம் பிறகு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ கழிச்சு, ஐயோ சாரிங்க தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்படி வார்த்தைகளை விட்டுருவாங்க, அதுக்கு பிறகு சாரிங்க தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தீயினால் சுட்ட பொண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு. அவங்க ஈஸியா சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. ஆனா மனசுக்குள்ள அது ஒரு தீராத வடுவா போயிடும். ஆனா ஆண்கள் அப்படி பேச மாட்டாங்க. ஆண்கள் வார்த்தைகள் விடுறது அவ்வளவு கவனமா விடுவாங்க, அவ்வளவு கவனமா பேசுவாங்க. எப்பவுமே அந்த சாரிங்கிற வார்த்தை வராத அளவுக்கு கவனமா, அதுவும் மனைவிய மிக தெளிவா பேசுவாங்க. அப்பேற்பட்ட புன்னதமான ஒரு மனிதன் தான் ஆண் மனிதன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, இப்ப வீட்டுல சமைக்கிறாங்கல்ல, மனைவி சமைச்சாலும் சரி அம்மா சமைச்சாலும் சரி, சாப்பாட்டுல உப்பு இருக்காது, புளி இருக்காது, உரப்பு இருக்காது, எல்லாம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் அதை பத்தின எந்த குறையும் சொல்லாம சாப்பிட்றாரு பாருங்க, அவர் தாங்க ஒரு சிறந்த ஆண்மகன். ஒரு மனைவி சமைக்கிறதையோ அம்மா சமைக்கிறதையோ எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த சாப்பாடு நல்லா இருக்குமா? ஆனா அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க. ஆனா பெரும்பாலான ஆண்கள் அந்த மாதிரி பேசுறது எப்பவுமே குறைச்சிக்குவாங்க. ஒரு உண்மையான காதல், உண்மையான மனைவியை, உண்மையா அம்மாவை நேசிக்கிறவங்க எந்த ஒரு கணவரும் எந்த ஒரு மகனும் ஒரு தாயை பற்றியோ மனைவியை பற்றியோ குறை சொல்றத கூடுமான வரைக்குமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. எப்படி சமைச்சு கொடுத்தாலும் அதை சந்தோஷமா எடுத்துட்டு சாப்பிடுவாங்க. அதற்கு பேர் தான் ஒரு சிறந்த ஆண்மகன்ங்க. அதே மாதிரி இன்னைக்கு பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா, உங்க அம்மா இப்படி பண்ணுது, உங்க அப்பா இப்படி பண்றாரு, உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் இப்படித்தான் பண்றாங்க அப்படின்னு அந்த கணவர் குடும்பத்தை பத்தி இழுத்து பேசி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுல அதிகமா பேசுறது உங்க அம்மா அதை சொன்னாங்க, உங்க அம்மா இதை சொன்னாங்க, உங்க அக்கா அதை சொன்னாங்க, இப்படி குறையாத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஆண்மகன் அப்படி எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. மனைவியுடைய குடும்பத்தை இழுத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அம்மாவை பற்றியோ அப்பாவை பற்றியோ அவர்களை சார்ந்த உறவுகளை பற்றியோ எந்த விதமான குறையும் சொல்லாத ஒரு மனிதர் ஒரு சிறந்த ஆண்மகன்ங்க. அதாவது நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நிறைய பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த வீட்டுக்காரரா அந்த பொண்ணுக்கு அவங்க ஒய்ஃபுக்கு அவ்வளவு வாங்கி கொடுக்குறாங்க, இவ்வளவு வாங்கி கொடுக்குறாங்க, அதை செய்யறாங்க, இவங்களை பாரு, எங்க அண்ணனை எடுத்துக்காங்க, எங்க அப்பாவை எடுத்துக்காங்க, அவங்க அந்த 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 வீட்டுக்காரர் எடுத்துக்காங்களே, அவங்களாம் அவங்க ஒய்ஃபுக்கு அப்படி எப்படி செஞ்சு கொடுக்குறாங்க இப்படின்னு கணவரை பத்தி குறை கூறிக்கிட்டு இருப்பாங்க. குறை குறையாத்தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ரெண்டு லேடிஸ் ஒன்று சேர்ந்துட்டாலே என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வீட்டுக்காரரை பத்தி அவங்க வீட்டில் உள்ள ஆண்களை பத்தியே குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஆண்கள் எப்பொழுதுமே அவர்கள் குறையே கண்டுபிடிக்க மாட்டாங்க. எங்க மனைவியா அவங்க இப்படி அப்படித்தான், இவங்க குறைகள் இருந்தாலும் மற்றவங்களை பேசல அவங்கள பத்தின நிறைகளை தான் பேசுவாங்க, அவங்கள பத்தி புகழ்ந்து தான் பேசுவாங்க. இதுதான் ஒரு சிறந்த ஆண்மகன். இப்ப காலைல வீட்டுக்கு கிளம்புறாருல, சாரி காலைல வேலைக்கு கிளம்புறாருல, வேலைக்கு கிளம்பையில அவங்க மனைவி அந்த புன்னகை இல்லாம இருந்தாங்கன்னா எப்படி புன்னகையோட ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு சந்தோஷத்தோட வழியடிப்பாம இருந்தார்னா, அந்த அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவர் அங்கே போய் வேலை செய்வார்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா வேலை செய்ய மாட்டார். அதே நினைப்பாவே இருக்கும், மனைவி நினைப்பாவே இருப்பாங்க. ஐயோ அவங்க ஏன் இப்படி இருந்தாங்க, அவங்க ஏன் இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்கன்னு போட்டு மனசை போட்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு குழப்பி நிம்மதி இல்லாம இருந்துருவாங்க. ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அதுதான் ஒரு சிறந்த ஆண்மகன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கோபத்துல மனைவியை ரெண்டு வார்த்தை கூட திட்டிடுவாங்க.
எப்படி மனைவியை ரெண்டு திட்டு திட்டிடுவாங்க, ஆனா திட்டின பிறகு அந்த கணவர் படுற பாடு அவருக்கு தான் தெரியும். திரும்பி அந்த மனைவியோட முகத்துல அந்த புன்னகை, அந்த சிரிப்பு, அந்த அழகு வர்ற வரைக்கும் அவர் படுற பாடு அவருக்கு தாங்க. இதுதாங்க ஒரு சிறந்த ஆண்மகன். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, மனைவி கிடைப்பதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. அது எந்த அளவுக்கு உண்மையோ, அது எந்த அளவுக்கு நிஜமோ அது எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு கணவன் கிடைப்பதற்கு மனைவிகள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு கணவன் கிடைப்பதும் ஒரு இறைவன் கொடுத்த வரம் தான். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஒரு கடன் வாங்குறாங்க, அது யார் பேர்ல வாங்குவாங்க? அவங்க பேர்லயே வாங்கிக்குவாங்க. இதே சொத்து வாங்குனாங்கன்னா யார் பேர்ல வாங்குவாங்க? மனைவி பேர்ல தான் வாங்குவாங்க. ஏன்னா யாருக்கும் நாளைக்கு எந்த கேள்வியும் கேட்டக்கூடாதுல்ல. அதனால இப்ப கடன் என்னத்தான் கேட்கணும், மனைவி யாரும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவர் பேர்ல தான் கடன் வாங்குவார். இப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனம்தான் ஒரு ஆண் மனிதன், ஒரு ஆண் மகன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, மனைவியை அவர்களது குடும்பத்தினருடன், அம்மாவுடன், அக்காவுடன், வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்க வைக்கிறதுக்கு அவர் படுற பாடு இருக்கே. நல்ல மனைவி அப்படிங்கிறது பேர் எடுத்து கொடுக்கறதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார் பாருங்க ஒவ்வொருத்தரை பத்தி. இதுதான் ஒரு சிறந்த ஆண்மகன். ஆண்மகனுக்கு இதை விட வேற என்ன வேணும்? இப்பேற்பட்ட ஆண்கள் கிடைப்பதற்கும் பெண்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்களும் மாறித்தான் பாருங்களே. உங்கள் கணவர் உங்கள் கையில், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். என்றுமே மாறாத ஒன்று மாற்றம். மாற்றத்தை மாற்றுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவியாக சந்தோஷமாக வளமாறுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, மனைவியை விட அழகான பெண்களை எங்கு பார்த்தாலும் தன்னுடைய மனைவிதான் உயர்ந்தவள் என்று நினைப்பவர்தான் ஒரு சிறந்த ஆண்மகன். அடுத்ததா பார்க்கலாம் அப்படின்னா, மனைவிய ஒரு வேலைக்காரியாகவோ ஒரு சமையல்காரியாகவோ என்றென்றுமே நினைக்க மாட்டார். அவர் எப்படி நினைப்பார் பாருங்க. ஒரு சகோதரியாக, ஒரு செவிலியராக, ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு மகளாக, இப்படி பெண்கள்ல எத்தனை அவதாரங்கள் இருக்கோ அத்தனை அவதாரமா நினைக்கக்கூடியவர் தான் ஒரு சிறந்த ஆண்மகன்.
ஒரு கணவன் மனைவிக்கிடையே உண்மையான காதல் என்றென்றுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஆண்மகனை பற்றி நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, இதுதான் உண்மை. ஒரு ஆண்மகனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அன்னையை தவிர ஒரு காதலியாகவோ மனைவியாகவோ கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு அன்னையால் மட்டும்தான் கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஒரு சிறந்த ஆண்மகனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரை பெற்றெடுத்த ஒரு அன்னையால் மட்டும்தான் முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.